வணக்கம், நான் எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராசு. தாமிரபரணி நதியை சுற்றியே என்னுடைய எழுத்துக்கள்லாம் இருக்கும், அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்ப தாமிரபரணி நதி தண்ணீரை குடிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, தென் தமிழகத்தில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டம், இந்த மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு ஒரு நல்ல அரிய வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. திருநெல்வேலியில் பிரான்ஸ் பொறியியல் கல்லூரியில வச்சு உங்களுக்கு வருகிற 5ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 150 கம்பெனில இருந்து ஒரு மாபெரும் ஒரு வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது. இதை யார் நடத்துறாங்க அப்படின்னா, கியூ லைஃப் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பும் தே ரைஸ் அப்படிங்கக்கூடிய அமைப்பும் சேர்ந்து சென்னை வாழ் நெல்லை மக்கள் சங்கமும் இதோட இணைந்து இது இந்த அரிய வாய்ப்பை வந்து உங்களுக்கு தர்றாங்க. ஆனா நீங்க வந்து இன்டர்வியூல எப்படி அட்டன் பண்ணணும், எப்படி பேசினா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அன்னைக்கு உங்களுக்கு வந்து சொல்லி தராங்க. நீங்க செய்ய வேண்டிய விஷயம்லாம் ஒரே ஒரு விஷயம் தான். என்னன்னா, அடியில் கண்ட இந்த போன் நம்பருக்கு உடனடியாக நீங்க வந்து ஒரு பதிவு பண்ணணும். நீங்க பதிவு பண்ணிட்டா அவங்க வந்து உங்களை கூப்பிடுவாங்க. இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு, தாமிரபரணி குடிக்கக்கூடிய தண்ணீரை குடிக்கக்கூடிய இந்த தென் தமிழகத்தை சேர்ந்த 4 மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பு தவற விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.